வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற பொருளின் திருவொருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே கருவமைப்பு உணவு வகை காலம் தேசம் கல்வி தொழில் அரசாங்கம் கலை முயற்சி பருவம் நட்பு சந்தர்ப்பம் பழக்கம் வழக்கம் ஆராய்ச்சி ஆகியவற்றில் மேம்பட்டு வழங்க அருள் புரிய வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் மனமொழி மிகலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுகின்றோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பிறந்த நாள் காணும் கணிப்பொறித்துறை தனவந்தனின் நண்பன் கதிர்வேல் தேவிகா பிகாம் சிஏ துர்காதேவி வணிகவியல் கவுதமன் சுரேஷின் தோழன் இலக்கியவியல் ஆத்தியின் தம்பி ஸ்ரீகாந்த் ஹேமலதா ஆதியோர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய பிறந்த நாளிலே பிறந்த நாள் காண்கிறார்கள் அவர்களும் இன்று மனநாள் காணும் கோவைேச ராஜ்குமார் ராஜராஜேஸ்வரி வேலூர் கௌசல்யா நடராஜன் இணையர் வேலூர் லட்சுமணன் மணிமேகலை இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய சிவாய நமவோம் உடல்நலம் மனநலம் குண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம் போற்றி ஓம் நம சிவாய பகையுணருடையோரும் இந்நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நமசிவாய நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய பேரூர் வாழி சாந்தலிங்கப் பெமான் வாழி அன்னவந்தால் நாரூர் மனத்தில் அமைத்து ஏற்று நற்றினம் வாழி சீரூர் கெயிலைப் பெயரோன் சிறந்து வாழி பூதிமணி ஏறூர் நலமாம்பொருள்கள் என்றும் வழிய வாழிய வாழியவே திருச்சிற்றம்பலம்